வணக்கம். ஒரு கப் ஒரு சிந்தனை. நான் இன்னைக்கு உங்களோட பேச போகிற விஷயம், எங்களோட கடந்த கால வாழ்க்கையில் நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஒரு 3 வகையான நபர்கள் எங்களோட இருந்திருப்பாங்க. அல்ல அவர்களை எங்களுக்கு தெரியும், அவங்கள நம்ம மறந்துட வேண்டாம். அதில் முதலாவது வகையானவர்கள் யாருன்னா, சில காலம் ரொம்ப கஷ்டமான, துன்பமான அல்லது ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனில் நாம் இருந்திருக்கலாம் கடந்த காலத்தில். அப்படியான நேரத்தில் நம்ம பக்கபலமாக இருந்து நமக்கு ஆறுதல் வார்த்தை சொன்னவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரியான நபர்கள் எங்களோட வாழ்க்கையில் இருக்கிறாங்களான்னு பாருங்கள். அவங்க எப்படி சொல்லியிருப்பாங்க, இந்த கஷ்டம் கொஞ்ச காலத்துக்கு தான், நீ அதுலேருந்து மீண்டு வருவாய், உன்னுடைய திறமை மீண்டும் வெளிப்படும், உனக்கு ஆண்டவன் இன்னொரு சந்தர்ப்பத்தை தருவான் என்று ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொல்லி எங்களுக்கு ஒரு மனத்தேற்றத்தை அந்த இடத்துல தந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வாக்கும் எங்களுக்கு ஒரு கடவுளுடைய அசரீதி மாதிரி இருந்திருக்கும். அவர்கள் எங்களுடைய கண்ணீரை தொடச்சவர்களாக இருப்பாங்க. அந்த நேரம் அவர்கள் சொல்றது மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். அவங்க நிறைய படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, நிறைய பணம் சம்பாதிச்சவங்களா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்டைம் இரத்த சம்பந்தம் கூட இருக்காது. ஆனால் நல்ல மனசு படைத்தவர்களாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வாழ்க்கையில இருப்பாங்க. இது ஒரு சாரர். அதுலேயே இன்னும் ஒரு சாரர் இருக்கிறாங்க. எப்படின்னா அவங்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அன்றைக்கு அந்த சூழ்நிலை அவங்களுக்கு அன்றைக்கு இல்லை. சம்டைம் அவங்க எங்கள் பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் அவங்களால இருக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். எங்களுக்கு ஏதாவது பண உதவி செய்து அந்த துன்பத்திலேருந்து எங்களை மீட்டு விடணுன்ற நல்ல மனசு இருக்கும். ஆனால் அவர்களும் அதே மாதிரி ஒரு துன்பத்தில் அவங்களும் அந்த நேரத்தில் ஆட்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு உண்மையான நல்ல மனசு இருந்தாலும் அன்னைக்கு எங்களுக்கு உதவி செய்யக்கூடிய சுச்சுவேஷன் இருக்காது. இன்னும் ஒரு சாரர் அதுக்குள்ளே எப்படி இருப்பாங்க, இவர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்கிறது அளவில் அவங்களுக்கு பொருளாதாரமும் இருக்காது. ஒருவேளை எங்கள் துன்பத்தை துடைக்க வந்து அவர்கள் இன்னும் ஒரு பெரிய துன்பத்தில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்ற மனநிலையில் மௌனமாக எங்களை கடந்து போயிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது தப்பு கிடையாது. ஆனால் அதுலேயும் இன்னொரு சாரர் இருக்கிறாங்க. எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னால், எப்படா இவன் விழுவான், அப்போ அவனை பார்த்து சிரிக்கலாம், அல்லது இவனுக்கு இது வேணும், இவன் ஆடின ஆட்டத்துக்கு இவன் வேணும் என்று மனசில் நினைச்சு கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடியவர்கள் இருப்பார்கள். எனக்கு அப்படிப்பட்ட அந்த 3 கேட்டகரியான ஆட்களையும் என்னை கடந்த காலத்தில் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? அப்போ அவர்கள் நீங்கள் எப்போவுமே ஜாக்கிரதையாக ஒதுங்கி இருக்கிறது அவங்கள்ட்ட ரொம்ப நல்லம். ஏன்னா அவங்க உங்களோட வளர்ச்சியை என்றைக்குமே விரும்புகிறவர்கள் கிடையாது. சரிங்களா? நீங்கள் அந்த நேரத்துக்கு முன்னுக்கு வாழ்ந்த வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு கண்ணுறுத்தலாக, இவனெல்லாம் இப்படி வாழ்கிறதா? அப்போ விழுந்தோன்னு என்ன நினைப்பாங்க? இவனுக்கு இது தேவை, இவன் ஆடின ஆட்டத்துக்கு இவனுக்கு இது தேவை என்று சொல்லக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க. விளங்குதா? அவங்களோட மனதளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வக்கர புத்தி இருக்கும். அதுக்கு முன்னுக்கு சிரித்து சிரித்து நுனிநாக்கில் தேனும் அடிநாக்கில் விஷமும் கலந்து பழகினவர்களை அழகாக அந்த துன்பத்தில் எங்களுக்கு இனங்காண முடியும். நான் கண்டிருக்கிறேன், என்னோட வாழ்க்கையில் அந்த மாதிரியான ஆட்களை இனங்கண்டு இருக்கிறேன். விளங்குதா? அப்போ அவர்களை நான் கொஞ்சம் அவதானமாக இப்போ இருக்கிறேன் அவர்களிடமிருந்து. ரைட்டுங்களா? அப்போ நான் நினைக்கிறேன் உங்களுக்கும் அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான இருந்ததுன்னா அவர்கள்தான் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டிய ஆட்கள் அவர்களிடமிருந்து. சரி, இது முதலாவது வகைக்குள்ளே இந்த 3 கேட்டகரியும் வந்தாச்சு. அடுத்த ஒரு கேட்டகரி என்னென்னா, அவங்க வாலண்டியராக வந்து கை கொடுத்து உதவுவாங்க. இன்னொரு கேட்டகரி, அவங்க என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை மீட்டு விட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்த்துருப்பாங்க. அது பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப துன்பமாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது இருக்கலாம். உங்களோட கஷ்டங்கள் அல்ல துன்பங்கள் அல்ல அந்த ஆபத்தான சுச்சுவேஷன்களில் உங்கள் பக்கத்தில் இருந்திருப்பாங்க. அது ஒரு நோயாக இருக்கலாம், அல்ல குடும்பத்துக்கு வந்த நோயாக இருக்கலாம். இப்படி எங்களோட சூழ்நிலையில் என்னுடைய வாழ்க்கையில் அந்த நேரத்தில் கை கொடுத்து உதவிய பல நல்ல உள்ளங்கள் இன்றைக்கும் நான் அவங்களோட அன்பு பாராட்டி உறவு பாராட்டி கொண்டிருக்கிறேன். அவர்களை நான் மறக்கலை, அவர்களோட இந்த உறவை நான் நெருங்கி பழகுறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல உறவால் தான் நான் இன்னைக்கு இந்த லண்டனில் இருக்கிறதுக்கான காரணம். அந்த நல்ல நண்பனுக்கு நான் என்றைக்குமே நான் மானசீக ரீதியாக நன்றி சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆளை நான் சம்பாதிச்சிருக்கிறேன். அவர் ஒரு ஆள் மட்டும் இல்லை, இன்னும் பலர் இருக்காங்க என் வாழ்க்கையில் கடந்த காலத்தில். அவர்கள் எல்லாரையும் நான் என்னோட உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன், நன்றி பாராட்டுவேன். அதுபோல் உங்களோட வாழ்க்கையிலையும் அந்த சுச்சுவேஷன்லேருந்து உங்கள் கைதூக்கி விட்டவர்கள் இருப்பார்களா இல்லையா? அவங்க ரொம்ப முக்கியம். அவங்க தான் உங்களோட லைஃபுண்ட பொக்கிஷங்கள். அவங்கள என்றைக்குமே நீங்கள் கைவிட்டுறக்கூடாது, அவங்கள என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அவங்க தான். சரிங்களா? அவங்க தான் உங்களுடைய பில்லர்ஸ். விளங்குதா? அதாவது உங்களுடைய நாற்காலின 4 பக்கம் 4 கால் இருக்கணும் இல்லையா? அந்த காலுக்கு மேலே தான் நீங்கள் ஏறி உட்காந்துருக்கிறீங்க. அப்படி நினச்சி கொள்ளுங்க. அப்படிப்பட்டவர்களை மறந்துடாதீங்க. இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி என்ன இருக்குது? அவங்களால தான் உங்களோட கஷ்டங்கள், துன்பங்கள், ஆபத்துக்கள் வந்தே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தூரத்தில் இருந்திருக்க மாட்டாங்க, நம்ம கூடயே ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை நம்ம கூடவே வேலை செஞ்சவராக இருக்கலாம், அல்லது நெருங்கி பழகின உறவாக இருக்கலாம், வீட்டில் வந்து சாப்பிட்டு கை நினைத்தவர்களாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களால் நமக்கு வரக்கூடிய துன்பம்தான் இன்றைக்கி நீங்கள் நடு ரோட்டில் நிற்கிறதுக்கான காரணம், நான் நடு ரோட்டில் நின்றதுக்கான காரணம், அல்லது நடு ரோட்டில் நின்றவர்களுடைய அனுபவத்தில் அவர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் இருந்திருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்கள பார்த்து நீங்கள் பழகணும். விளங்குதா? அவர்கள் மாதிரியான ஆட்களோட நெருங்கி இல்லை, அவங்கள திசைக்கு தலை வச்சு படுக்காமல் இருக்கிறதே கோடி புண்ணியம். அப்படிப்பட்டவர்கள் எங்களோட வாழ்க்கையில் இருந்திருந்தா, எனக்கும் அப்படிப்பட்டவர்களால் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது. நான் அவர்களை நம்பி நான் வந்து கடனாளியானது, நடு ரோட்டில் நின்றது, என்னோடய தொழிலில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தது, இதெல்லாம் நம்பி ஏமாந்தது, அப்படியான கேட்டகரியெல்லாம் இருக்குது. அவங்கள நான் இப்போ என்ன மாதிரி பார்க்குறேன்னு சொன்னால், அவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், பட் எனக்கிட்ட வராமல் இருந்தால் போதும் என்ற மைண்ட் செட்டில் தான் நம்மளோட வாழ்க்கை போய்கொண்டிருக்கும். நான் இதை ஏன் உங்களுக்கு இந்த பதிவை இந்த 3 வகையான ஆட்களை நான் சொல்கிறேன்னா, இவங்க எங்களுக்கு மிக முக்கியமான வாழ்க்கையின் மாற்றங்களுக்கு காரணமானவர்களாக இருப்பாங்க. அவங்களால தான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு இப்போ வந்திருப்போம். அதாவது எங்கள் துன்பத்தை விட்டு மீட்டவர்களாக இருக்கலாம், அல்லது துன்பத்தில் இருக்கும் பொழுது துணையாக நின்றவர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம துன்பம் வருவதற்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கலாம். இந்த 3 வகையான ஆட்களை நம்ம என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இறுதியான ஒரு இந்த ஸ்டோரி ஒன்று சொல்லிட்டு உங்களுக்கு விட வரலாம் இருக்கேன். 2 நண்பர்கள் ஒரு காட்டு வழியாக போயிட்டுருப்பாங்க, ஒரு பயணம். அப்போது ஒரு புலி ஒன்று அவங்களை துரத்திட்டு வந்துச்சான். அப்போ ஒருத்தன் என்ன பண்ணுவான், நல்ல மரம் ஏற தெரிந்தவன் பக்கத்தில் இருக்க மரத்தில் உச்சிக்கு ஏறிடுவான். அங்கே ஏறி நின்றுவான். இப்போ அவனுக்கு தெரியும் நான் தப்பிட்டேன்னு. ஆனால் அடுத்தவனால் ஏற தெரியாது. அவனுக்கு ஒரே ஒரு வழி என்ன, செத்தது போல படுத்துட்டான், நிலத்தில் கிடக்கிறான். அப்போ அந்த ஓடி வந்த புலி அந்த மரத்துக்கு மேலே நிற்கிறவன் அண்ணாந்து பார்க்குது. அப்படி கீழே ஒருத்தன் செத்து கிடக்கிறான். செத்து இருக்கிறவனை சுற்றி சுற்றி வந்துட்டு அவனை மணந்து பார்க்குது. மணந்து பார்த்துட்டு கிட்ட வந்து மோந்து பார்த்துட்டு அது போயிட்டுது. ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு அந்த புலி போயிட்டதுன்னு தெரிஞ்சது அப்புறம் மரத்தில் இருந்தவன் இறங்கி வந்து அந்த படுத்திருக்கிறவனை தட்டி எழுப்பி, நண்பா புலி போயிட்டது, நம்ம தப்பிட்டோம் சொல்லிட்டு அடுத்ததாக கேட்டான், அது சரி, அந்த புலி உன் காதில் வந்து ஏதோ சொல்லிச்சே, என்ன சொல்லிச்சு என்று கேட்டான். அதுக்கு அந்த சொன்னானா, உற்ற நேரத்தில் உன்னை கைவிட்டவன் உன் நண்பனாக இருக்க முடியாது, அப்படிப்பட்டவனை இனிமேல் துணையாக வைத்து கொள்ளாதே, நான் போறேன்ட்டு அது போயிட்டுது, அதனுடைய நீ உன் பாதையில் போ, நான் என் பாதையில் போறேன்னு உடனே அந்த இடத்துல இருந்து அவன் பிரிஞ்சு போயிட்டானாம் என்று சொல்றது அந்த நீதி கதை. விளங்குதா? அப்போது நம்மளோட வாழ்க்கையில் இந்த மாதிரியான 3 வகையான ஆட்கள் இருந்திருந்தால் அவர்களை நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்க வேண்டும். நல்ல நண்பர்கள் இருப்பார்கள், நல்ல உறவினர்கள் இருப்பார்கள். இந்த நண்பர்களும் உறவினர்களுக்கும் இடையில் இப்படி சில புல்லுருவிகளும் இருப்பார்கள், இருந்திருக்கிறார்கள் என்றால் அந்த புல்லுருவிகளிடமிருந்து நீங்கள் விலக வேண்டும். அல்ல நல்ல மனம் படைத்தவர்களோடு இன்னும் நட்பையும் உறவையும் பாராட்ட வேண்டும். அவர்களோட நெருங்கி பழக வேண்டும். அவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த பாண்டிங்ன்றது உயிர் எங்களோட உடம்பை விட்டு போகிற வரைக்கும் இருந்தால் அதுதான் எங்களுக்கு இந்த பிறவியின் வரம் என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இப்படி ஒரு சிந்தனையை நான் உங்கள்கிட்ட விதைக்கிறதால நீங்களும் சிந்திக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கும். அப்படிப்பட்ட நண்பர்கள், அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் பாக்கியசாலிகள் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட நல்ல உறவுகளை தேடுவதற்கு அல்லது அப்படிப்பட்ட நல்ல உறவாக நாங்கள் மாறுவதற்கு அந்த லிஸ்ட்டில் நாங்கள் இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த கப்புற சிந்தனை உதவி செய்யும்.
விளங்குது? நாங்களும் பிரத்தியாருக்கு அப்படி இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். God bless you. மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். Have a nice day.